மித்திரனுக்கு யாம் அகத்தியன் நல்லாசிகளை வழங்கி அவனோடு இணைந்து ஆசிகளை உரைத்த எமது பாம்பாட்டிக்கும் நல்லாசிகளை வழங்கி, சிவமகா வாலை சித்தரே எமது ஆசானே, புரிகின்றதா எதற்கு அகத்தியன் நின்று ஒதுங்கி நின்று இரு சீடர்களையும் விஸ்வாமித்திரனாகவும் பாம்பாட்டியாகவும் ஆசி உரைக்க செய்தோம் என்று. இவ்வாறு அகத்தியன் ஒதுங்கி இருந்தால் சீடர்களுடைய சீற்றத்திற்கே வருகின்ற சீடர்கள் திரிந்து விடுவார்கள் என்று அகத்தியன் அறிவோம். அது இன்றிருந்து தொடங்குகின்றது என்று யாம் அகத்தியன் அறிவித்து சிவமகா வாலைச்சித்தன் சிறிது உரைதனை நிகழ்த்திய பின்பு சீற்றமிகுந்த இரு சித்தர்களும் வருகின்ற மாந்தர்களுடைய உயர் வினா வினாக்கள், வினை சம்பந்தப்பட்ட வினாக்களுக்கும் அவர்களுடைய ஞான வினாக்களுக்கும் பதிலளிக்க யாம் அகத்தியன் அகமகிழ்வோடு அனுமதி வழங்குகின்றோம். அதற்கு எவ்வித தடையும் இல்லை. யாம் ஏதும் கூற மாட்டோம். உம்முடைய முழு ஆற்றலோடு நீங்கள் விடை பகிரலாம் என்று யாம் அகத்தியன் அனுமதித்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஒரு சிறு உரை பாம்பாட்டி உரைக்கின்றோம். அற்புதமான சித்தன் பல்லவ தேயமதில் அமர்ந்து ஏற்றம் கொண்ட சபைதனிலே நற்முதன்மை சீடனாய் வலம் வருகின்ற அச்சீடனுக்குள்ளிருந்து விஸ்வாமித்திரன் சீற்றத்தோடு உரைத்தான். சிவமகா வாலை சித்தனை எளிதாக கண்டுவிடுகின்றீர்கள். ஆற்றல் பெற்றவனை, பிரபஞ்ச ஆற்றல் தனக்குள் கிரகித்து கொண்டவனை, பஞ்சபூத ஆற்றலை தன்னோடு வைத்திருப்பவனை எளிதாக சென்று கண்டு அவனுக்கு முன்னால் அமர்ந்து எம் குறையை நீக்குங்கள் என்று கேட்கின்றீர்கள். சரணாகதி இல்லா நிலையில் கேட்கின்ற வினவுகின்ற பொழுது எவ்வாறு நடைபெறும்? அது சுபிட்சம் நிலவும் என்று விஸ்வாமித்திரன் உரைத்தான். பாம்பாட்டி உரைக்கின்றோம். யாம் உரைத்தோம் முகப்பு உரைதனில் சிவமகா வாலை சித்தன் என்பவன் யார், அவன் எதன் மூலமாக பயணப்பட்டான்? அகத்தியன் காட்டிய வழியில் தமிழின் திருவுருவமாய் அகத்தியம் என்னும் பெரும் தமிழ் இலக்கணம் கண்ட அத்தகைய பெரு மகா முனிவன் கும்பமுனி குடமுனி பொதிகை முனியாக வலம் வருகின்ற அற்புதமான சித்தர்களின் தலைவன் அகத்தியன் காட்டிய ஜீவ நாடிகளின் மூலமாக அவன் பயணப்பட்டான் என்று உரைத்தோம் பாம்பாட்டி. அவ்வாறு அவன் பயணப்படுகின்ற காலங்களில் தன்னோடு இணைந்தோர்களை ஜீவ ஏடுகளின் மூலமாக பயணப்பட வைத்தான். ஜீவ ஏடுகளில் சென்று அவரவர் கர்ம வினைகளை நீக்குவதற்குரிய அற்புதமான வழிமுறைகளை காட்டி அவர்களை பின் சபை நோக்கி வருவதற்குரிய அற்புதமான வழிகாட்டுதல்களை தெரிவித்தான். அது எவ்வாறு எனில், இவனுக்கு வாலைச்சித்தன் என்ற பட்டத்தினை சிவபெருமான் வழங்கிய பின்பாக இவனை காண்பதற்கு முன்பாக சபை நாடி வர வேண்டும் எனில் ஒரு சீடன், ஒரு தொடர்பாளன், ஒரு மானிடன் இவன் காட்டிய அத்தகைய திரு என்ற நாமம் கொண்ட நகரங்களில் இருக்கும் ஜீவ நாடிக்கு சென்று அதற்குள் இருக்கக்கூடிய அகத்தியன் காட்டுகின்ற, பாம்பாட்டி காட்டுகின்ற, காகபுஜண்டன் காட்டுகின்ற அற்புதமான அத்துணை சித்தர்களும் சிவபெருமானும் வழிகாட்டுகின்ற ஆகம நெறிமுறைகளை கடைப்பிடித்து அதனை பல்வேறு ஆலயங்களுக்கு சென்று அவன் ஆற்றிய ஆகம நெறிமுறைகள் எல்லாம் நிறைவடைந்த பின்பாகத்தான் அவன் சிவசபை நாடி இச்சத்தனை வந்து கண்ணார காண முடியும் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
அதிலும் ஆகமங்கள் சரிவர செய்த பின்பே, மற்றொரு முறை ஆசி எடுத்த பின்பு, ஆகமங்கள் ஏற்றுக்கொண்ட பின்பே, அது சரி என்று உரைத்த பின்பே வாலை சித்தனை காண முடியும்.
குறைந்தபட்சம் ஒரு மானிடனுக்கு 10-12 ஆலயங்கள் ஆகமங்களாக வரும். இது முதலாவது. இரண்டாவது, அவனுடைய அத்தகைய கர்ம வினையை நீக்குவதற்குரிய கலச பூஜைகள் என்கின்ற நிலைகள் பின்பாக வரும். அதற்கு பின்பாக சபை நாடி வந்து அவனுடைய கர்ம வினைக்கு ஏற்றாற்போல் சபைக்கு ஒரு பரிகார அன்னதான நிலைகள் வரும். இவற்றையெல்லாம் அவன் கடந்து நிறைவேற்றிய பின்பாக, இதுவெல்லாம் எதற்காகவெனில் விஸ்வாமித்திரன் உரைத்தான் அல்லவா, அவன் பாதியில் சென்று விடுகின்றானா, எல்லையை தொடுகின்றானா என்கின்ற சிவபெருமானுடைய சோதனை என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். இத்துணை நிலைகளையும் கடக்கின்ற பொழுது அவனுடைய இகலோக பொருளீட்டலினுடைய அளவென்ன, அவன் செலவு செய்கின்ற அத்தகைய தொகையின் கணக்கு என்ன? ஏறக்குறைய குறைந்தபட்சம் 50-60 ஆயிரம் தொகையை பொருளீட்டலை செலவழித்த பின்பாகத்தான் இச்சித்தனை முதலாவதாக கிட்டத்தட்ட 6, 7, 8 வருடங்களுக்கு முன்பாக சென்று காண இயலும் என்று பாம்பாட்டி கூறுகின்றோம். இன்று எளிதாக சீடன் அழைத்தவுடன், அச்சீடன் அழைத்தவுடன் கிளை சபைகளில் வந்து எளிதாக வந்து அமர்ந்து நபர்களை மானிடர்களை தேடி வந்து அமர்ந்திருக்கின்றானே, இது நிலை எதற்காகவெனில் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமான அசுர நிலைகளை வேறறுக்கக்கூடிய ஆற்றல் கொண்ட சிவ ஆயுதம் தன் கரத்தில் கிடைத்த ஆற்றலை வைத்து முன்பாக அமர்ந்திருந்த பொழுதும் அவனை எவ்வினையும் தீண்டாது இங்கு அருள் வளையம், சிவ வளையம், சித்த வளையம், பிரபஞ்ச காப்பு வளையம் சூழப்பட்டிருக்கின்றது என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். இவ் அருள் வளையம் எங்கிருந்து பெறப்பட்டது? அவன் மூலமாக, அவனுடைய தவநிலையின் மூலமாக, அவன் ஆற்றலின் மூலமாக சிவபெருமானிட்ட அருள் வளையம் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். இது எளிதாக நடந்து கொண்டிருக்கின்றது தற்பொழுது. யாம் உரைத்தவாறு அத்துணை ஆண்டுகளுக்கு முன்பாக இச்சீடனை காண்பதற்கு முன்பாக, இச்சித்தனை காண்பதற்கு முன்பாக சீடர்களை கண்டு இத்துணை ஆகம நிலைகளையும் நிறைவேற்றி விஸ்வாமித்திரன் உரைத்தவாறு மறுபடி ஜீவ ஏடுகளில் சென்று யாம் செய்த ஆகமங்கள் சரிவர செய்தோமா ஐயனே, எமக்கு ஆசீர்வதியுங்கள் என்று அவன் கேட்கின்ற பொழுது ஏற்றுக்கொண்டோம், நீர் சிவசபைக்கு சென்று இவ் ஆகம நிலையை கடைபிடித்து சித்தனை கண்டு வா என்றால் ஒழிய ஒருவன் சிவசபையை நாடி வர இயலாது என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம்.
இன்று அனைவரும் மிக எளிதாக கோமாதா பூஜைகளையும் அபிடேக நிகழ்வுகளையும் காண்கிறீர்களே. பாம்பாட்டி கூறியதைப் போல் முன்பெல்லாம் அந்த இல்ல வாயிலின் அருகில் கூட செல்ல முடியாது. அதற்கே உமக்கெல்லாம் அனுமதி கிடையாது. இவை இந்த நிலைகளையெல்லாம் கடந்து முடித்த பின்பே, அதுவும் எங்கெங்கெல்லாம் செல்ல வேண்டும் என்று உரைக்கிறார்களோ அங்குத்தான் செல்ல முடியும்.
அபிஷேக நிகழ்வுகள் காணும் அவ்விடங்களுக்கு செல்ல முடியும் என்றால் செல்லலாம், இல்லை என்றால் அந்த வாசலின் அருகில் நின்று சித்தனை காணலாம், வினவலாம், பேசலாம். உள்ளே அனுமதி கிடையாது.
இத்துணை ஆகம நெறிமுறைகளும் எதற்காக வழங்குகின்றார்கள்? இத்துணை ஆகம நெறிமுறைகளும் எனில், சிவசபையை ஒருவன் சரணாகதி அடைய வேண்டும், இவனை சித்தனாக ஏற்றுக்கொள்கின்றானா இல்லையா என்கின்ற நிலைக்கு வைக்கக்கூடிய பரீட்சை சோதனை என்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம். அவ்வாறு ஒருவன் சபை நாடி வந்த பிறகு இவனை சீடராக, இவன் அவனை சீடராக ஏற்றுக்கொள்வதற்கென்று ஒரு சுய தவ பரிசோதனையும் உள்ளதென்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். அகத்தியன் உரைத்து விடுவான், சிவபெருமான் உரைத்து விடுவான். ஒன்று மட்டும் பாம்பாட்டி உரைக்கின்றோம், சிவபெருமான் அனுமதி வழங்கினாலும் அண்ட பிரம்மாண்ட நாயகனை பெரும் தந்தையாராக ஏற்று அவன் காட்டிய வழியில் தமிழுக்கு இலக்கணம் வகுத்த பெரும் முனிவன் அகத்தியனாக இருந்த பொழுதும் ஒரு வாழும் குரு மனது வைக்கவில்லை எனில், ஒரு வாழும் குரு தன் ஆன்மாவிற்குள் ஒருவனை சீடராக ஏற்காவிடில் சிவபெருமான் அவனை சீடராக ஏற்க மாட்டார் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். இது உண்மை நிதர்சனம், நித்தியம். ஒரு சபையை நாடி ஒரு சீடன் வருகின்றான் எனில் அச்சபையினுடைய ஆசானை முழு முதல் நிலை கொண்ட சிவமாக அவன் ஏற்றுக்கொண்டால் ஒழிய சிவபெருமானுடைய ஆசி கிடைக்காது என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். ஏனெனில் ஒரு வாழும் குருவின் மூலமாகத்தான் இறை அருளை பெற முடியும் என்பது ஆன்ம ஈக நியதி, அது சிவபெருமானுடைய கட்டளை என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். அத்தகைய ஆற்றல் பெற்ற சித்தனை எளிதாக காண்கின்றீர்கள். இன்று அவன் உரையாடலை எளிதாக கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். அவன் முன்பாக வந்து அமர்வதற்கு அத்துணை காலங்கள் பணிபுரிய வேண்டும், அத்துணை ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். ஏனெனில் அவனுடைய சோதனையில் வெற்றி கிட்டவில்லை எனில் கடைசி நேரத்தில் கூட சலன சஞ்சல நிலையடைந்து அவன் சபை நாடி வராது அவன் கர்ம வினையின்பால் அகன்று விடுகின்ற சூழல்கள் நடந்தேறி வந்திருக்கின்றது முற்காலங்களில் என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். அத்தகைய காலகட்டங்களிலெல்லாம் யாம் உரைத்தோமே பாம்பாட்டி, இவனோடு இகலோக நிலைகளில் உழன்ற சீடர்கள் எல்லாம் அக்கு அக்காக கலன்று ஒவ்வொரு சக்கரமாக அத்தகைய சகடையிலிருந்து கலன்று சென்று அச்சாணி அச்சாணி அகன்று அகன்று சென்ற சகடைதனில் பயணிக்கின்றவன் கவிழ்ந்த போது இவனோடு பயணித்து அற்புதமாக இகலோக நிலைகளிலும் இவன் காட்டிய வழிகளில் இவனை மாநில நிலையிலிருந்து மகோன்னத சித்த சிவ நிலைக்கு உயர்ந்த நிலை கண்டு இவனோடு பயணித்த அற்புதமான சரணாகதி நிலைக்கு கிடைத்த ஒரு பரிசு, ஒரு எடுத்துக்காட்டு பாம்பாட்டியை சுமந்திருக்கும் இச்சீடன் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஏனெனில் பாம்பாட்டி ஒன்று உரைக்கின்றோம், இவனோடு இவனை சரணாகதி அடைந்த சீடர்களை ஒவ்வொரு சித்தனும் கரத்தில் எடுத்துக்கொள்கின்றார்கள். இது சிவசபையில் சூட்சமம். இவனை சரணாகதி அடைகின்ற சீடர்கள் உண்மையில் இவனை வாழும் குருவாக சிவமாக ஏற்றுக்கொண்டால் ஒவ்வொரு சீடனையும் ஒவ்வொரு சித்தன் கரத்தில் எடுத்துக்கொள்கின்றான். இச்சீடனை எடுத்துக்கொண்டவன் யாம், அச்சீடனை எடுத்துக்கொண்டவன் விஸ்வாமித்ரன், அச்சீடனை எடுத்துக்கொண்டவன் சிவமகா வாலைச்சித்தன் என்று உரைக்கின்றோம் பாம்பாட்டி. இதுபோன்று வரும் காலங்களில் இவ்விடம் காணாது 18 சித்தர்கள் சிவமகா வாலைச்சித்தனை சுற்றி அமர்ந்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்துவது உறுதி என்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம். அதனை உணர்ந்து வருகின்றார்கள். ஒவ்வொரு சீடர்களும் உணர்கின்றார்கள். காட்சியின் வழியாக, எழுத்துக்களின் வழியாக உணர்ந்து வருகின்றார்கள். ஒவ்வொரு சீடனுக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பகிரப்பட்டு வருகின்றது. காண்கின்றானே காட்சி, ஒவ்வொருவனும் காண்கின்றார்களே, அக்காட்சி முழுவதும் சிவசூட்சம நூலே என்று உரைக்கின்றோம். அற்புதமாக இந்நிலை எளிய நிலையில் வலிய வல்லமை கொண்ட ஞான நிலைதனை தன்னகம் கொண்டிருக்கும் சபையிலிருந்து வந்து நடத்துகின்ற சற்சங்க நிகழ்வு என்பது ஒரு சாதாரண நிகழ்வு அல்ல பிரபஞ்சத்தில் என்று யாம் பாம்பாட்டி உரைக்கின்றோம். ஏனெனில் ஒவ்வொரு உரையும் ஒவ்வொரு வார்த்தையும் மாநில நிலையிலிருந்து வருகின்ற வார்த்தைகளே இல்லை என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். இருவரும் உரைத்துக் கொண்டிருந்தார்களே, அகத்தியனும் விஸ்வாமித்திரனும் பாம்பாட்டியும் உரைக்கின்றோமே, ஏன் சிவமகா வாலைச்சித்தனுக்குள்ளிருந்து எழுகின்ற வார்த்தைகள் கூட அவரவர்கள் சுயநிலையிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் அல்ல என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். ஏனெனில் ஒரு காகிதம் கூட அல்ல, ஒரு நூல்கள் கூட அல்ல, ஒரு சிறு குறிப்புகள் கூட அல்ல, அள்ள அள்ள குறையாத அட்சய பாத்திரம் போல இவன் உரைக்க உரைக்க நா திறக்க திறக்க இவன் உரைத்தாரே, அடி மூலாதாரத்திலிருந்து சுழுமுனை நோக்கி கிளம்புகின்ற அத்துணை சக்கர நிலைகளையும் தாண்டி உச்சாணி கொம்பில் அமர்ந்து சுழுமுனையிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் இவை என்று பாம்பாட்டி உரைக்கின்றோம். இதற்கு ஈடு இணை கிடையாது. கைலாயத்தில் அமர்ந்து பனி மலைதனில் தவம் இருக்கும் ஒரு அத்தகைய கேச நிலைகளை வளர்த்து கொண்டு அடையாளம் தெரியாது சிவம் போல தோற்றம் கொண்டிருக்கின்றானே, அவனை கூட சென்று உரையாடச் சொல்லி பாருங்கள். இது போன்று உரையாடினால் பாம்பாட்டியம் நூலை எடுத்துக்கொண்டு மருதமலைக்கு சென்று விடுகின்றோம், சவால் விடுகின்றோம். இது ஆதி கைலாய சிவசூட்சம நூல். இந்நூல் எங்கிருந்து வந்திருக்கின்றது? யுகம் யுகமாக தவம் இருந்த சிவமகா வாலைச்சித்தனுக்கு எங்கிருந்து வந்திருக்கின்றது? சிவத்தினுடைய அடிநாத நிலைகளிலிருந்து எலும்பு இரத்த மஜ்ஜை நாளங்களுக்குள்ளிருந்து எழுந்து நெற்றிக்கண் வழியாக பெறப்பட்ட பேராற்றலை, அவ்வாற்றலை தாங்க எவனால் முடியும்? இவனால் முடியும். இவன் கரத்திலிருந்து திருமுருக பெருமான் கரம் கொடுத்து அகத்தியன் தன் கரத்திலிருந்து ஆற்றல் குறையாது அற்புதமாக அதனை குளிர்வித்து சிவமகா வாலைச்சித்தன் என்னும் பெரும் பிரபஞ்ச வடிவத்திற்குள் அத்தகைய ஆற்றலை இறக்கி அவனை தன்னை இறக்கி வந்து அவனும் சரணடைகின்ற அவர்களுக்குள் இறக்கப்படுகின்ற சிவசூட்சம நூல் என்று யாம் பாம்பாட்டி உரைத்து அற்புதமாக இது போன்று ஆற்றல் கொண்ட சபை, அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் பெற்ற சபை பூவுலகில் ஈரேழு 14 லோகங்களிலும் எங்கும் இல்லை என்று பாம்பாட்டி அறைகூவல் விடுத்து யாவரும் அவரவர்கள் தன் நிலையை மாற்றுங்கள், மானிட நிலையிலிருந்து மாறுங்கள், மானிடனுக்குள்ளிருந்து மகோன்னத நிலையாய் மாறுங்கள், மனிதனை மனிதன் சக மனிதனை சிவமாக பார்க்கின்ற அற்புதமான நிலை நோக்கி செல்லுங்கள், சிவமாய் வாருங்கள், சபையில் சிவமாய் வாழுங்கள், சிவமாய் செல்லுங்கள். உங்களுக்குள்ளிருந்து யுகமாற்ற நிகழ்வு நிச்சயம் நடைபெறும். ஒருவரை ஒருவன் அவரொருவன் தன்னை சார்ந்தவர்களை ஞான நிலை நோக்கிய பயணத்திற்கு இட்டுச் செல்கின்ற பொழுது அதுவே பெரும் புண்ணிய நிலை. அதனால் அவனுடைய பூர்வ ஜென்ம கர்ம வினைகள், வாழும் காலத்தில் செய்கின்ற கர்ம வினைகள் யாவும் அகற்றப்படுவது உறுதி சிவசபையில் இருந்து என்று யாம் பாம்பாட்டி அற்புதமான ஆசி கொடுத்து அமர்ந்திருக்கின்றோம். யாம்.